சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் யோகங்கள் எப்போது வேலை செய்யும்? அதாவது யோகம்னாலே இன்னும் பெருசாக நீங்கள் நினச்சிக்க கூடாது. யோகம்னா அள்ளி கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை அள்ளி தள்ள போகுது அப்படின்னு. யோகம்னாலே சேர்க்கைன்னு பேர். யோகங்கிற அந்த சான்ஸ்கிரிட் வேர்டுக்கு சேர்க்கை. எப்பவுமே கிரக சேர்க்கைகள், கிரக தொடர்புகள் தான். அதாவது பார்வை, சேர்க்கை. இன்னும் சேர்க்கைன்னு சொல்கிறத விட ஒரு கிரகம் எப்போ யோகத்தை வேலை செய்யுங்கிறத பொறுத்துனா கிரக சேர்க்கை, சேர்க்கையில் எத்தனை டிகிரிக்குள்ள அது சேர்ந்துருக்கு. அடுத்து பார்வை, அடுத்து வீடு கொடுத்த கிரகம் வலிமை, வீடு கொடுத்தோண்டே வலிமை. ஒரு வீடு கொடுத்த கிரகம் உச்சமானா யோகத்தை திசையில செய்யும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த யோகங்கிறது இதுக்குலாம் இருக்குது, மூணுக்குலாம் இருக்குது. கிரக சேர்க்கை, பார்வை, சேர்க்கை தொடர்பு, வீடு கொடுத்தவன் வலிமை. இந்த மூன்று விஷயத்தை தான் பார்க்கணும். முருகதாஸ் ஐயா வணக்கம். முருகதாஸ் இல்லையா? சாரி சாரி, இவர் வேற முருகதாஸ் ஐயா தானா? வேற நம்பரை மாற்றிருக்கீங்க, என்னமோ போட்டிருக்கீங்களே. ஓகே ஓகே, வேற சேனலை மாற்றிருக்கிறோம். சரி, ரைட் ரைட்டு. மிகச்சிறந்த சோதிடருக்கு இனிய மாலை வணக்கம் அப்படின்னு முருகதாஸ் ஐயா தான் சொல்லுவார். அவர் ஏதாவது ஒரு நம்பர்லாம் மாற்றிருந்தோன்னா டக்குன்னு வேற அளவு ஞாபகம் வந்துடுது. Right, okay. அதனால் எப்போ ஒரு கிரகம் யோகம் வேலை யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் எல்லா கிரகமும் யோகத்தை கொடுக்கும். இப்போ இது சனினா யோகத்தை கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது, செவ்வானா யோகத்தை கொடுக்காது, குரு தான் கொடுப்பாரு, சந்திரன் வளர்பிறை சந்திரன் தான் கொடுப்பாரு, மற்ற கிரகம்லாம் கொடுக்காது. ராகு எல்லாமே கொடுக்கும், எல்லா கிரகங்களும் கொடுக்கும். ராகு திசையில அள்ளி மல்டி மில்லியனர் ஆனலாம் உண்டு, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ராகு ஒன்றா கொடுக்கும். அதே ராகு வந்து என்ன செய்யணும்னா கோபுரத்தில் இருக்கிறவங்க பிச்சைக்காரனாகவும் ஆக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ராகு எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் எப்படி இருந்தால், அதான் சொல்கிறேன். எப்பவுமே ராகுனாலே 3, 6, 10, 11ங்கிற உபசய ஸ்தானத்தில் இருக்கணும். மேச, ரிஷபம், மகர, கடக, கன்னி ஆகிய வீடுகளாக இருக்கணும். இன்னும் ரெண்டு இது எல்லாத்தையும் விட அந்த குரு பகவான், அந்த ராகு பகவானை குரு பார்க்கணும். குரு பகவான் பார்த்த ராகு, குரு பகவான் சேர்ந்த ராகு, குரு சேர்ந்த ராகு பார்த்த ராகு. சேர்ந்த ராகுவை விட பார்த்த ராகுன்னு நல்லா இருக்கும். குரு பார்த்த ராகு அந்த திசைகளில் அள்ளி கொடுக்கும். அந்த ராகு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறப்ப தான் அந்த 3, 6, 10, 11 அப்படிங்கிறப்ப குறிப்பாக அந்த 3, 11ஆம் இடங்கள்ல இந்த ராகு இருந்து குரு பார்த்து வீடு கொடுத்த கிரகம் உச்சமாகி இருந்தால் எப்படி இருப்பாங்க? ராகு வந்து ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாகி அந்த ராகுவே சுப கிரகமான குரு பார்த்து இருந்தால் அந்த ராகு தசை அள்ளி கொடுக்கும். அதுவுமே என்ன, குருஅணியை சேர்ந்தவர்களுக்கு குரணியோட வீடுகளில் இருந்தாலும், அது தனுசு, மீனம், மேச, விருச்சகம், கடகசிம்ம அந்த லக்கணங்களுக்கு இந்த 6 வீடுகளில் இருந்தாலும் இது குரு அணியை சேர்ந்தது. சுக்கிர அணியை சேர்ந்த ரிஷப, துலாம், மிதுனங்கன்னி, மகர, கும்பம் இந்த 6 லக்கணங்களுக்கு இந்த 6 வீடுகளிலே இருந்து அந்த ராகு நடந்தால் அள்ளி கொடுப்பார். ராகு தான் ஒரு மனிதனை பெரிய அளவுக்கு உயர்த்துறது. பெரிய தொழிலில் எப்படிலாம் ஆன்லைனில், கணிப்பொறி, கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர் லைனில் இது மாதிரி அடுத்த ஒரு காசை அள்ளி கொட்டுறது. சரி, சில நேரங்களில் ராகு வந்து மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ஆக்குறது, இது மாதிரி அடுத்தவர் பணத்தை கொடுக்கறது, அடுத்தவர் மூலம் அந்நிய தேசம் மூலம் வருமானத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அது மாதிரி தான் ராகு. இப்போ குரு, இப்போ சனிங்கும், சனி கடுமையான பாவராட்சியை சனி தசை யோகத்தை கொடுக்குமானா யோகத்தை கொடுக்குறாரு. யாருக்கு? ரிஷபதுலா லக்கணங்களுக்கு. அதாவது மிதுனங்கன்னி, ரிஷபதுலா, மகர கும்பம், அந்த 6 லக்கணங்களுக்கு சனி யோகத்தை கொடுத்தாலும் ரிஷபதுலாத்துக்கு அதிகமான யோகத்தை கொடுக்குறவர். அப்போ அந்த சனி எப்படி இருக்கணும்? அவையுமே இப்போ போல பாவக்கிரகமாக இப்போ ரிஷபதுலாத்துக்கு சனி யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நேரடியாக ரிஷபத்துக்கு 6ல் உச்சம் பெறுறது நல்லது ரிஷபத்துக்கு. அதே துலா லக்கணமாக வந்து லக்கணத்திலே உச்சம் பெறுவது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. இப்போ ரிஷப லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல உச்சமாகி அது தசை நடந்தால் யோகத்தை அள்ளி கொடுக்குது. அதே துலா லக்கணமாக இருந்தால் லக்கணத்தில் உச்சம் பெற்று நிற்கிறது அப்படிங்கிறப்ப அது அந்த அது மாதிரி பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்குமானா கொடுக்காது. ஓகேங்களா? அதே குரு எப்பவுமே பாவக்கிரகம் நேரடியாக ஸ்தான வலிமை பெறக்கூடாது, நீசமான கிரகம் வக்கிரம் பெறக்கூடாது. புரியுதுங்களா? உச்சமான கிரகமான வக்கிரம் பெறலாம். இப்படி இருந்தால் அந்த ராகு கொடுக்கும். சில நேரங்களுக்கு 6 8 கூடிய திசையெல்லாம் அந்த கெட்டதை கொடுக்கும். 6 கூடிய திசை, 8 கூடிய திசை, ஒவ்வொருத்தருக்கும் 6 8 கூடிய திசை இருக்கும். 6ஆம் இடங்கிறது சத்ருஸ்தானம், 8ஆம் இடம் மறைவிட ஸ்தானம், அதாவது மரண பங்கம், ஆயுள் பங்கம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்த அதிபதிகள் திசை நடந்தால் கடுமையாக கஷ்டத்தை கொடுக்கும். சில பேர் கடுமையான கஷ்டங்கள், சிறை செல்லல், மான அவமானம் பெறுறது, கடுமையான வேதனைகளை அனுபவிப்போம். மீன லக்கணத்துக்கு சுக்கிர தசையெல்லாம் கிராஸ் பண்ணி வரும் பொழுது நிறைய வேதனை சோதனைகள். அது மாதிரி மேச லக்கணமாக இருந்தால் புதன் தசையை கிராஸ் பண்ணி வர்றது பெரிய வேதனை சோதனை. ஆனால் அந்த 6 கூடிய 8 கூடிய திசையை சில பேருக்கு அள்ளி கொடுத்துருது. அதனால் நம்ம அப்படியே முடிவு பண்ண முடியாது. அந்த 6 8 கூடிய திசைகளே சில பேருக்கு அள்ளி கொடுக்கறது உண்டு. இப்போ மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து லக்கணத்தில் போய் இருக்கிறது நல்லது, 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா 6க்கு 6ஆம் இடமான 11ஆம் இடத்துலையோ, அதாவது 8 மீன லக்கணத்துக்கு 3 8 கூடியார் ஆகுவார். 8க்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது, 8க்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறப்ப லக்கணத்தில் இருக்கிறது. புரியுங்களா? அதுக்கடுத்து 8க்கு 8ஆம் இடமான இடத்துல இருக்கிறது, 3ஆம் இடத்துல 8, புரியுதுங்களா? லக்கணத்துக்கு 8க்கு 8ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கிறது. இது மாதிரி அமைப்புகளில் மறைவிடங்களில் போய் இருக்கும்போது நல்லதை கொடுக்கும். அதாவது என்ன சொல்றேன்னா, 2 ஆதிபத்திய வரும் பொழுது 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமான 11ஆம் இடம், அது 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம், இது போன்ற இடங்கள்ல போய் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான். அது 6க்கு 6, அதாவது 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு 6 8 12 மயம், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துக்கு 6 8 12 இருந்தால் யோகத்தை கொடுக்கும். யாரு? அம்மா, நான் வந்து பிறந்த தேதி நேரத்தை நீங்கள் தர வேண்டாம். நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். இப்போ ரவின்னு கொடுத்து பிறந்த தேதி நேரத்தை கொடுத்து கேட்குறீங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய டேட்டா பொறுத்து டைமு பிளேஸை என்னுடைய WhatsApp number, GPay number, PhonePe number, செல் நம்பரு எல்லாம் ஒரு நம்பர் தான். 9715189647 எண்ணுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா 97 151 89 647ங்களுக்கு அனுப்பி நீங்கள் ஃபோன் வழியாக ஜாதக பலன் பெறலாம். வணக்கம் வணக்கம், ஹாய். அதனால் நம்ம இங்கே வந்து லைவை கவனிங்க. சோதனை தொடர்பான பொதுவான கேள்விகளை கேளுங்க. அதனால் யோகத்தை தரணும் அப்படிங்கிறப்ப மேச லக்கணம்னு சொல்கிறப்ப 3 6 கூடையவர் புதை. புதை என்ன செய்வார்? 3 கூடையவராகவும் 6 கூடையவராகவும் புதை வந்து 6க்கு 8ஆம் இடம், 6க்கு 8ஆம் இடமான லக்கணத்தில் இருக்கிறது, 6க்கு 6ஆம் இடமான 11ஆம் இடத்தில் இருக்கிறது. இப்படி இருந்தால் அந்த புதன் அவயோகராக இருந்தாலும் அந்த மேச லக்கணத்துக்கு யோகத்தை அள்ளி தந்துடுவார். புரியுதுங்களா? எப்போ ஒரு கிரகம் எப்படி யோகம் எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ குரு பகவான் வந்து ரிஷப துலா லக்கணத்துக்கு அதே அவயோகர். சில நேரங்களில் ரிஷப துலா லக்கணத்துக்கு குருதசை வந்து கெட்டதும் கொடுக்கும், நல்லதும் கொடுக்கும். எதை பொறுத்து அப்படின்னா, இப்போ பொதுவாக ரிஷப துலாத்துக்கு குருதசை மோசம். அதே ரிஷப துலா லக்கணத்தில் குருதசையில் பிக்கப் ஆகி வசதியாக இருக்கிறவனும் உண்டு. எப்படி அப்படின்னா அதான் நான் சொல்கிற மாதிரி தான். இப்போ ரிஷபத்துக்கு அப்படிங்கிறப்ப 8 கூடையவர். அப்போ 8 கூடையவர் எங்கே இருக்கணும்? 8 கூடையவர் அப்படிங்கிற அமைப்பில் 8க்கு ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமான லக்கணத்தில் இருக்கிறது. அது 8க்கு 8ஆம் இடமான லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது. ரிஷப லக்கணத்துக்கு 6 லக்கணத்தில் இருக்கிறது அல்லது 3ஆம் இடத்துல இருக்கிறது. 8க்கு 8ஆம் இடமான 8க்கு, புரியுதுங்களா? 8க்கு 6ஆம் இடம் ரிஷப லக்கணத்துக்கு அங்கேருந்து பார்க்குறப்ப 8ஆம் இடம், 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் லக்கணத்திலேயோ 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துலையோ இருக்கும்போது யோகத்தை கொடுத்துருது. புரியுதா? இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கன்னிராசி கண்டகச்சனி எப்படி? கண்டகச்சனி தண்ட செலவு கொடுக்குங்க, வேற ஒன்றும் இல்லை, வேஸ்ட் செலவு கொடுக்கும். இனிய மாலை வணக்கம் ஐயா அப்படின்னு யாரு? லோகநாதன் ஐயா. சோதனை சேவை தொடர். நன்றி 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 ஐயா. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளை கேளுங்க. அதனால் யோகம் எப்போ வேலை செய்யணும், அதாவது இன்னும் சொல்லப்படுறப்ப எல்லாமே என்ன பார்க்குறப்ப இந்த ஒன்று பொதுவாக படிக்கிறோம், இந்தந்த கிரகம் இந்தந்த கிரகம் இந்தந்த மாதிரி யோகத்தை கொடுக்கணும். அதில் விதி விலக்குன்னு இருக்குது. அவை ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது சில பேருக்கு யோகத்தை கொடுத்துருது, யோகத்தை கொடுக்கணுங்கிறது சில பேர் கஷ்டத்தை கொடுக்குது. இப்போ யோகம் அப்படிங்கிறப்ப மீன லக்கணத்துக்கு குருதசை செவ்வாய் தசை யோகம்ங்கிறோம். இப்போ செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சு சனி பார்த்துறாரு. மீன லக்கணத்துக்கு 2 9 கூடியவர் தனாதிபதி பாக்கியாதிபதி. அது அவர் வந்து இன்னமும் கடக வீட்டில் செவ்வாய் வீட்டு நீசமாகி, கடக வீட்டில் செவ்வாய் உட்காந்து நீசமாகி, அது நீசமான கிரக ராகுவோடு சேர்ந்து சனியும் பார்த்தாரான்னு அப்போ அந்த செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்குமா? கடுமையான கஷ்டத்தை கொடுத்துரும். புரியுதுங்களா? அது மாதிரி அதே செவ்வாய் மீன லக்கணத்துக்கு சுக்கிர தசை கஷ்டத்தை கொடுக்குமோ? அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான உள்ள மூன்றாம் இடங்கள்லையோ இருக்கும் பொழுது அந்த திசை மூன்றாம், அதாவது எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம்னா லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறுறப்ப மீன லக்கணத்துக்கு சுக்கிர தசை கடுமையான கஷ்டத்தை கொடுக்கணும். ஆனால் மூன்றாம் இடத்துல இருந்து ஆட்சி பெற்ற நிலையில் கீர்த்தி புகழ் அந்தஸ்து ஸ்தானமான அந்த இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சதுனால எட்டாம் இடத்து பலனை தராம கீர்த்தி புகழ் அந்தஸ்து போன்ற விஷயங்களை அந்த மீன லக்கணக்காரர்களுக்கு சுக்கிர தசை அள்ளி கொடுத்துடுது. ஓகேங்களா? அது மாதிரி எதுவுமே யோகம், இது யோகத்தை தரும், இது யோகத்தை தராது அப்படின்னு பிக்சர் பண்ண முடியாது. அது வந்து எப்படின்னா, யோகம் அப்படிங்கிறது கிரகம் இருக்கிற இடம், லக்கணத்துக்கு எப்படி இருக்கிறாரு, எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரா, அல்லது எட்டாம் இடத்துக்கு கேந்திர குணங்கள்ல இருந்தால் கடுமையான கஷ்டத்தை கொடுப்பாரு, அல்லது எட்டாம் இடத்திலே இருந்தால் மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் கடுமையான கஷ்டத்தை கொடுப்பாரு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அது இருக்கிற இடம், அந்த வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு, அது உச்சமான சிறப்புன்னு சொல்கிறோம், அது பார்த்த கிரகம் எப்படி இருக்கு, இப்படி வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். அதனால இந்த இது அதாவது மொத்த மொத்தமான பலன்களை படிக்கிறது அப்படிங்கிறது முதல்ல கற்றுக்கிறதுக்கு தான். அப்புறம் விதி விலக்குகள் அப்படிங்கிறத நிறையா தெரிஞ்சுக்கணும். விதி விலக்குகளை கற்றுக்கிறது அனுபவம், நிறைய ஜாதகங்களை பார்க்கறது. இப்போ புதனை சனி பார்த்தா சோசியர் ஆக முடியாது அப்படின்னு பொதுவாக படிச்சிருப்போம். ஆனால் புதனை சனி பார்த்து சோசியர் ஆயிடுறாங்க, புதனும் சனி இணைஞ்சு சோசியர் ஆகுறாங்க. ஆனால் அந்த சோதிடத்துடைய இது குறையும், அவ்வளோதான், படிநிலை குறையும் அப்படிங்கிறது தான் சோதிடத்தை கற்றுக்கொள்வது. சோதிடத்தை சொல்றதுல புலமையில சில பேர் புலமை குறைந்தவர்கள் ஆனால் வருமானத்தில் கூட இருப்பாங்க. சோதிட புலமை நிறையா இருக்கும், ஆனால் வந்து அவங்களால சம்பாதிக்க முடியாது. சோதிட புலமை குறைவாக இருந்தால் ஆனால் சம்பாதிக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க, பார்த்துருக்குறோம் நம்ம. இதெல்லாம் அந்த புதன் சனியோட சேர்க்கை இருந்து அது. அப்போ சூரியனை சனி பார்த்தா அரசு வேலை கிடைக்காதவங்க சில பேருக்கு கிடைச்சிடும். அரசாங்கத்தை அரசியலில் உயரிய பதவிகளில் போய் உட்கார்ந்துருவாங்க. எப்படின்னா அது விதி விலக்குகள் இருக்கும். அது மாதிரி சூரியன் சனி சேர்ந்து அதெல்லாம் பார்த்தாலும் அப்பாவுக்கு ஆகிறாலும் 9ஆம் இடம் அதிபதி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு யோகம் செய்கிறதும் சரி, ஒரு கஷ்டம் இருக்கிறதும் சரி, அந்தந்த கிரகம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குது, யாரை எங்கே வைப்பதுன்னு யாருக்கும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி எந்த கிரகம் எங்கே இருக்கோ அவற்றை பொறுத்து தான் அவை பலன். கெட்ட கிரகமாக இருந்தாலும் அது கெட்டு போனால் அவை கூடுதலான பலன்களை கொடுத்துருது அப்படிங்கிறோம். புரியுதுங்களா? அடுத்து முருகதாஸ் ஐயா கேட்டிருக்காங்க, ஐயா ஒரு சாதகத்தில் சூட்சும ரகசியம் என்றால் என்ன? அந்த சூட்சும ரகசியங்கள் எப்படி? அதாவது சூட்சும ரகசியம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரெண்டே சூட்சும ரகசியம். இப்போ சனி கேதுவோட இணைஞ்சு, சனினாலே கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்குங்கிறோம். ஆனால் கேதோட இணையும் போது அந்த சனியோட பார்வையோட பெரிய அளவுக்கு கெடுக்காது. இது சூட்சும உண்மை. செவ்வாய் கேதுவோட இணைகிறது, அது சூட்சும உண்மை. சில நேரம் அந்த சூட்சும உண்மைகள் மறைவு எட்டாம் இடத்தை பொறுத்து இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடங்கிறதா மறைபொருள் உண்மைகளை கண்டுபிடிக்கிறது. சில பேர் அதாவது மறைபொருள் உண்மைகள் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. இப்போ இன்வென்டர், டிஸ்கவர் அப்படிங்கிறோம். இன்வென்ஷன் புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிற இன்வென்டராக இருந்தாலும் சரி, டிஸ்கவராக இருந்தாலும் சரி, இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கிறவங்க ரேடியோ கண்டுபிடிச்ச வரை இன்வென்டர்னு போடுவோம். ரேடியோ புரியுதா?
இப்போ radio is invented by Marconi. அதே வந்து America is discovered by Columbus. ஏன்னா இருக்கிற ஒன்றை கண்டுபிடிக்கிறார், அது டிஸ்கவர்னு சொல்லி நம்ம ஆங்கிலத்தில் அது வித்தியாசம் பண்ணியிருப்போம். இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மறைபொருள் மறைஞ்சிருக்க உண்மைகளை கண்டுபிடிக்கிறவரும் அந்த ஆன்மீகத்தை தத்துவத்தில் ஆன்மீக உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு 8ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறைபொருள் உண்மைகளை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதும் அந்த 8ஆம் இடத்தை பார்க்கணும். 8ஆம் இடம் மறைவிட ஸ்தானம் தானும் 8ஆம் இடத்துல இது போன்ற நல்ல நன்மைகளும் இருக்குது. 8ஆம் இடம் தான் வெளிநாடு போக வைக்குது. 6ஆம் இடம் தான் அடிமை வேலைகளை கொடுக்கிறது. புரியுதுங்களா? அதான் சொல்கிறேன், எதுவுமே மோசம். 6, 8 திசை மோசம்னாலும் 6ஆம் இடம் 8ஆம் இடமும் அவயோகத்தை தரக்கூடிய இடமா இருந்தாலும் 6, 8லேயும் சில நன்மை இருக்குது. அதில் 6, 8 பெரிய மறைவு, கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம். 3ஆம் இடம் 12ஆம் இடம் பெரிய மறைவாக கருதப்படுவதில்லை. மறைவிட ஸ்தானம் சொல்கிறோம். 3, 6, 8, 12 3ஆம் இடம் 12ஆம் இடம் திசைகளோ 3ஆம் இடம் கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடிய இடம், அதனால பெரிய மறைவாக கருதப்படலை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து மாலை வணக்கம். கடல் அல்லது கடக லக்கணம் அச்சி மற்றும் மூலதிரிகோணத்தில் குரு சந்திரனுடன் 14 டிகிரி உள்ளது. குரு சந்திரனுடன் 14 டிகிரி உள்ளது. எங்கே 14 டிகிரி வித்தியாசத்தில் குருச்சந்திர யோகம். குருவும் சந்திரன் சேர்ந்தா குருச்சந்திர யோகம் தான். அதில் குரு உச்சம் பெற்று சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த யோகம் சரியாக அதிக கூறு மலுமட்டை. இப்போ கடகலக்கணத்தில் குருவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கு வச்சுங்களேன், அது குருச்சந்திர யோகம் வேலை செய்யாது. அதே நேரத்தில் மகர வீட்டில் குரு நீசமாகி சந்திரன் இருக்கிறது, இங்கேயும் அந்த குருச்சந்திர யோகம் சிறப்பு இல்லை. அதே மாதிரி விருச்சக வீட்டில் சந்திர நீசமாகி அங்கே குரு இருந்தாலும் அங்கேயும் குருச்சந்திர யோகம் அதிகமாக வலுப்பெற்றாலும் யோகத்தை கொடுக்காது. ஒன்றுக்கும் இரண்டு கிரகங்களும் ஒன்று பணம் இழந்தாலும் அது பெரிய யோகங்களை கொடுக்காது. இதை கண்டுபிடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது அனுபவத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு யோகத்தை தர்றது இங்கே முக்கியமாக சுருக்கமாக சொல்கிறோம். யோகத்தை தர்றதுங்கிறப்ப சில நேரங்களில் ராசியில் நம்ம வச்சுக்கிட்டு மட்டும் பார்த்துக்கிட்டு ஒரு முடிவு பண்ண முடியாது, அம்சத்தையும் பார்க்கணும். இப்போ ராசியில் ஒரு கிரகம் சனி ராகுவோடு இணைஞ்சிருக்காரு, அதே சனி அம்சத்தில் குருவோட வீட்டில் ஏறி இருக்காரு. இப்போ ராசியில் சனி ராகுவோடு இணைஞ்சு அந்த சனி தசை நடக்குது, அம்சத்தில் சனி குருமனை ஏறி இருக்காரு, தனுசுலேயோ மீனத்திலேயோ இருக்காரு. அப்போ சுபவர்க்கம் ஏறி இருக்காருங்கிற வகையில் சனி ராகுவோடு இணைஞ்சு தரக்கூடிய அந்த கெடுபலன்கிறது அம்சத்தில் சுபவர்க்கம் ஏறி இருந்தனால அந்த சனி தசை பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ டிகிரி இணைஞ்சிருக்கக்கூடிய டிகிரி 8 டிகிரிக்குள்ள தான் ரொம்ப பாதிக்கும். 2 பாவக்கிரகம் 8 டிகிரிக்குள்ள இருக்கமா இருந்தால் கடுமையான கஷ்டம். இரண்டு சுப ஒரு பாவக்கிரகம் ஒரு சுபக்கிரகம் 8 டிகிரிக்கு இணைக்கும் போது பாவக்கிரகம் சுபத்துவமாயிரும், சுபக்கிரகம் பாவத்துவமாயிரும். குருசனி இணைவு பெரும்பாலும் ஆன்மீகத்தன்மையை கொடுக்கும் எல்லாருக்குமே.
குரு சனி கேது தொடர்பு வந்து ஆன்மீகத்தில் உயரிய நிலையை கொடுக்கும். இந்த மறைபொருள் சூட்சும உண்மைகள் அப்படிங்கிறப்ப இந்த கேது சனி குரு காம்பினேஷன் தான். 8ஆம் இடத்தோடு வலுப்பெற்று குரு சனி கேது போன்றவைகள்லாம் வலுப்பெறப்ப அவங்களுக்கு வந்து சூட்சும உண்மைகள். அவங்களுக்கு வந்து சில பேர் படிக்காத மேதைகளாக இருப்பாங்க, அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க நூல்கள் இப்போ ஓசோ போன்றவர்கள், ஓசோலாம் வந்து தத்துவம் படித்தவர், தத்துவம் படித்தவர். இருந்தாலும் அவரை வந்து காலேஜுக்கு போகும்போது அவர் கேட்ட கேள்வியை பார்த்துட்டு காலேஜுக்கு அவர் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில பிள்ளைகள் வந்து அறிவை ஆசிரியர் மிஞ்சிய பிள்ளைகளாக இருக்கிறப்ப ஆசிரியருக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கு. அப்போ அது மாதிரி இருந்தவர் ஓசோ. எதுக்காக இருந்தாலும் அருமையான கேள்விகளை கேட்கிறார் பகவான் ரசனிசிம்பார். ஓகேங்களா? அடுத்து சனி 6வது வீட்டில் இருந்தால் வியாபாரம் செய்ய முடியுமா? 6ஆம் இடத்துல சனி இருக்கலாங்க, அது ஒன்றும் பெரியது இல்லை. ஆனால் என்ன லக்கணங்கிறத நீங்கள் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்க வேணாம். தங்கிலீஷ்ன்னு சொல்லுவாங்களே, ஆங்கிலத்திலேயும் இல்லாமல் தமிழ்லையும் இல்லாமல் டைப் பண்ணால் அதுவுமே எனக்கு கொஞ்சம் இது ஒன்றும் ஆகாது. ஓகேங்களா? கொஞ்சம் வரல இருட்டு நேரங்களால சில பொடி எழுத்துக்களுக்கு நாங்கள் இன்னும் கண்ணாடி போட்டு பழகலை, அப்படியே போயிட்டுருக்கு. அதனால் தங்கிலீஷில் போடாதீங்க. சனி 6வது வீட்டில், அடுத்து ஸ்ரீராம் பிறந்த தேதி கொடுத்து கேட்குறாங்க. அடுத்து வெங்கடேஸ்வரன் உடுமலைப்பேட்டை நம்ம எதிர்காலம் எப்படி இருக்குங்களா? பிறந்த தேதி போன வாரம் வந்து வியாதிபாதம் நாம யோகம்னா என்னன்னு ஒருத்தர் கேட்டார், சுரேஷ் பாபுன்னு கேட்டார். அவருக்காக என்னுடைய முகநூல் பக்கத்தில் சோதிட குறுந்தகவல்ங்கிற பக்கத்தில் அதுக்குரிய விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அவங்க சுரேஷ் பாபு ஐயாவை அந்த அவர் வந்து வியாதிபாதம் நாம யோகம்னா என்ன, அதுக்கு என்ன சார் ரெமெடி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக் லிங்க் நீங்கள் போனீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபேஸ்புக் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா அதில் சோதிட குறுந்தகவல்ங்கிற என்னுடைய முகநூல் பக்கத்தில் அதுக்குரிய விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். வியாதி, அதாவது யோகத்திலே வியாதிபாதம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது, புரியுதுங்களா? அது வந்து நம்ம ஒவ்வொரு மாத்திரையிலும் அது மாதிரி வரும். அந்த யோகத்தில் வந்து பிறந்தவங்களுக்கு வந்து குடும்பத்தில் கஷ்டங்கள் நஷ்டங்களை கொடுக்கும். அவன் பிறந்தால் அந்த குடும்பமே கஷ்டப்படும். அதாவது முன்னோர்கள் இட்ட சாபமாக இருக்கும். அதுக்கு வந்து தாமிரபரணி நதியில் சேரன் மாதேவி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் அங்கே ஆற்றுல 9 முறை மூழ்கி எழுந்திரிச்சு அங்கே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வரும்போது ஒரு 10 பேருக்கு அன்னதானம் போட்டு வந்தால் நிச்சயமாக அந்த அதுதான் ரெமெடி இந்த வியாதிபாத யோகத்துக்கு. அந்த வியாதிபாதம் யோகம்னா முன்னோர்களுடைய சாபத்தை பெற்றவர்கள். அப்போ ஆத்ம திருப்தி பண்ணணும். அப்போ போய் அங்கே நதியில் குளிச்சுட்டு பிரதிஷ்டை அங்கே எப்படின்னா ஐயரை வச்சுட்டு புண்ணியானம் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த பிரதிஷ்டை செஞ்சு பண்ணிவிட்டு அவங்களுக்குன்னு சில பரிகாரங்களை செஞ்சுட்டு ஐயரை வச்சு பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே உள்ள தெய்வத்தை வழிபாடு செய்து வரும்போது ஒரு 10 பேருக்கு அன்னதானம் போட்டு வரணும். அது மாதிரி அதை நான் விரிவாக என்னுடைய சோதிட குறுந்தகவல் எழுதியிருக்கிறேன். வியாதிபாதம், நாம யோகம், இதுக்கான என்ன ரெமடிங்கிறதை என்னுடைய முகநூல் பக்கத்தில் எழுதியிருக்கேன், வந்து பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நெருங்கி ஒரு நிறைய என்னென்னா எல்லாமே பிறந்த தேதி, நேரம், இடம் இதை கொடுத்தே தான் கேள்வி கேட்குறாங்க.
எல்லாருமே. அடுத்து கடகலக்கணம் 5இல் கேது செவ்வாய் சனி, 5ல் கேது செவ்வாய் சனி. எப்பவுமே சூட்சும ஒழுங்கிறது கேது செவ்வாய் கேது சனி செவ்வாய் இருந்தால் தான், சனி கேது இருந்தால் தான். சனி செவ்வாய் கேது மூணும் சேர்ந்துட்டாலே அது சூட்சும ஒழுங்கிறது இருக்காது. ஓகேங்களா? அப்புறம் நாளில் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குமா? பெரும்பாலும் கடகலக்கணம் 5ல் கேது செவ்வாய் சனி இருக்கிறது புத்திர தோஷம்தான். கடகலக்கணத்துக்கு 5ஆம் இடம், கடகலக்கணத்துக்கு 5ஆம் இடங்கிறது விருச்சிக வீட்டிலையா? விருச்சிக வீட்டில் செவ்வாய் சனி, சனி செவ்வாய் இணையக்கூடாது. செவ்வாய் ஆட்சி பெற்று சனி சேர்ந்து இதெல்லாம் இருக்குது. அப்போ குரு எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். குரு எங்கே இருக்கார்? சனியோட நாளில் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன புரியலையே. கடகலக்கணம் 5இல் கேது செவ்வாய் சனி அப்படின்னா ஓட நாளில் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குமா? புரியலை எனக்கு. பெரும்பாலும் 5ல் சனி செவ்வாய் கேது இருக்கிறது வந்து ஒரு புத்திர தோஷம். 5ஆம் அதிபதி கெட்டு போயிட்டார். குரு பகவான் எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து தான் நமக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். சனி வேற என்ன, எல்லாருமே பிறந்த தேதி நேரம் தான். சரி, தனுசு லக்கணம் லக்கணத்தில், தனுசு லக்கணம் லக்கணத்தில் கேது, தனுசு லக்கணம் லக்கணத்தில் சனி கேது ரைட்டு. கேது 7இல் செவ்வாய் ராகு. தனுசு லக்கணம் லக்கணத்தில் திருமண வாழ்க்கையை பாதிக்குமே. தனுசு லக்கணம் லக்கணத்தில் சனி கேது, 7ல் வந்து செவ்வாய் ராகு, செவ்வாய் புதன் பரிவர்த்தனை, புதன் வந்து 6இல் இருக்கிறது. இதற்கு கல்யாணத்தில் பிரச்சனை வருமா? வரும். திருமணத்தை சொல்லி எடுத்தோன்னே சொல்லிட்டேன். ஃபுல்லாகவே படிக்காமல் லக்கணத்தில் சனி கேது இருந்து 7ல் செவ்வாய் ராகு இருந்தால் திருமணம் காலதாமதம் ஆகும். ஐயா ஒரு ஜாதகத்தில் அது ஏன்னா 7ஆம் அதிபதி புதனும் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். ஐயா ஒரு ஜாதகத்தில் எந்த நோக்கத்திற்காக பூலோகத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தை கொண்டு தான் நல்லா வந்து முற்றிலும் சொல்ல கண்டுபிடிச்சிட முடியாது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் ஓரளவு. அனுபவங்கள் நிறைய வேணும் அதுக்கு. கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் இதுமா, அதாவது தனிநபர் ஜாதக பலன் இங்கே தர்றதில்லை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. எல்லாருமே நான் என்ன நினச்சேன்னா, ஒரு நல்ல சோதனை தொடர்பான கேள்விகளை கேட்பீங்கன்னா தனிநபர் ஜாதக பலனை அதிகமாக கேட்குறீங்க. ஓகே, தொடர்ந்து லைவை நான் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு லைவ், ஏன்னா வேறு முகநூல் பதிவு போட்டதுனால லைவுக்கு வராமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லைவுக்கு வந்துட்டேன். இந்த லைவில் வந்து எல்லாருமே என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய நோட்டிஃபிகேஷனை வந்து பெல் பட்டன், அதில் உள்ள பெல் பட்டன் இருக்கும் பெல்லு மாதிரி, அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களோட பிறந்த தேதி நேரம் இடத்த வாட்ஸ்அப்பில் தந்தீங்கன்னா ஜாதக பலனை ஃபோன் வழியாகவே பெறலாம். வாட்ஸ்அப் நம்பருங்கிறது cell number, WhatsApp number, GPay எல்லாம் ஒரு நம்பர் தான். 9715189647, 97 151 89 647 எண்ணுக்கு அனுப்பி வைங்க. மேலும் இறையெல்லாம் சோதிட புதையல்ங்கிற புத்தகம் எழுதியிருக்கிறேன். 869 பக்கம், 965 ரூபா புத்தகோட விலை. கொரியர் சார்ஜ் ஒரு 80 ரூபா. நீங்கள் என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி, வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய முகவரியை தந்தீங்கன்னா ஜிபே மூலம் பணத்தை கட்டினீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டால் புத்தகம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஓகேங்களா? புத்தகம் என்பது தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சந்திப்போம்.